வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஓபிஎஸ் வெர்சஸ் ஓபிஎஸ், எடப்பாடி செய்த தில்லாலங்கடி வேலை என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதாவது ஓபிஎஸ் எதிர்த்து ஒரு ஓபிஎஸ் போட்டி வேட்பாளர், அதாவது நீங்க ஓபிஎஸ் வந்து இப்ப ரெட்டலை சின்னத்துல போட்டியிட்டாருன்னு வச்சுங்களேன், மக்களுக்கு தெரியும் ரெட்டலை சின்னம்னா டக்கு டக்கு டக்குன்னு ஓட்டு போட்டுருவாங்க. பட் ஓபிஎஸ் போட்டியிடுவது ஒரு சுயேட்சை சின்னம். அந்த சுயேட்சை சின்னம் இருக்கிற பத்து லட்சம் பேருக்கும் ரீச் ஆகிறதுக்கு இந்த பதினஞ்சு இருபது நாள்ல பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய சவால். ஓபிஎஸ் வந்து இந்த சின்னத்துல போட்டியிடுறாருன்னு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் நீங்க வந்து ரீச் பண்ணணும். ஆனால் அதே இன்னொரு போட்டி வேட்பாளர் சுயேட்சை சின்னத்துல போட்டியிடும் போது அந்த ஓபிஎஸ் ஓட வாக்குகள் சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதை வந்து ரொம்ப துல்லியமா பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க மறக்காமல். அதாவதுங்க, ஓபிஎஸ் அவர்கள் மிக கடினமான ஒரு பாதையை கடந்து வந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது. நான் ஒரு I'm not supporter of O P S, but நியாயத்தை பேசணுங்கிறதுக்காக நான் பேசுறேன். ஸோ சுயேட்சை வேட்பாளராக களமிறங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற நேற்று கூட உயர்நீதிமன்றத்துல உங்களுக்கு ஆக்சிஜன்லாம் தர முடியாது, உங்களுக்கு நாங்கள் உயிர்ப்பெல்லாம் கொடுக்க முடியாது, ஜூன் பத்தாம் தேதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இறுதி வாக்குவாதத்தை ஜூன் பத்தாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறது உயர்நீதிமன்றம். ஆனால் அவர் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வந்து தேர்தல் ஆணையத்தை அணுகுவதை நாங்கள் தடுக்கவில்லை, அதே நேரத்துல இதற்கு ஒரு இடைக்கால உத்தரவெல்லாம் பிறப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிவிட்டது. ஆனா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இரட்டை இலை சின்னம் கிடைக்காது அப்படின்னு தெரிந்துதான் நான் சுயேட்சையாக போட்டிட்டு போறேன், ஒரு தொகுதி என்னது, அது ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள் இறங்கிட்டாரு. ஆனால் அதிமுக இன்னமும் அந்த வன்மத்தோடு, எங்க சுயேட்சை சின்னத்துல போட்டியிடலாம் போட்டிட்டு போட்டோம் உங்களுக்கு என்னங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தா இல்லாம ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரிலேயே இன்னொரு ஓ பன்னீர்செல்வத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு ஒரே நேரத்துல. இதுல என்ன ஒரு விளையாட்டு அப்படின்னா, இவருக்கு என்ன சின்னம் கொடுக்க போகிறாரோ அதை ஒத்த ஒரு சின்னத்தை வாங்கி ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்துறது அப்படின்னு சொல்லி ஏற்படுத்தியிருக்காங்க. நான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு, நான் இது சொல்லாம வேணாமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன். திமுக வந்து களமிறங்கி போட்டியிடுகிறது திருக்கோவிலூர் தொகுதியில. அப்போ வந்து பொன்முடி அவர்கள் வந்து விழுப்புரம் தொகுதியில போட்டியிடுறார். விழுப்புரம் தொகுதியில வெங்கடேசன் அப்படிங்கிற பேர்ல நம்ம இவர் தேமுதிக வேட்பாளர் நிற்கிறார். அதே பேர்ல எங்க ஊர்ல என்னோட உறவினர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து வெங்கடேசங்கிற பேர்ல போட்டியிடுறார்.
அந்த வெங்கடேசன் அவர்களுக்கு கூடை சின்னம். அந்த இனிஷியல் கூட ஒரு மொரார்லெஸ் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். கூடை சின்னம். அதுக்கு அடுத்து இது சாரி முரசு சின்னம். இவருக்கு வந்து கூடை சின்னம்னு. அந்த முரசு சின்னமும் கூடை சின்னமும் நீங்க இதுல பிரிண்ட்ல தெரியல உங்களுக்கு, ஒரே மாதிரி இருக்கும். அது கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது வாக்குகள் வாங்கினார் அவர். அவர் எங்கேயும் பிரச்சாரத்துக்கு எல்லாம் போகவே இல்லைங்க. அந்த வெங்கடேசன்கிறவர் எங்கேயும் பிரச்சாரத்துக்கு போகல. அவருக்கு கிடைத்தது எட்டாயிரத்தி எழுநூறு வாக்குகள். அப்படி இருந்தாலும் முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தேமுதிக வேட்பாளர் ஜெயிச்சார். இது வந்து ஒரு தேர்தல் யுக்தி. தொகுதிக்கு தொகுதி இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவாங்க. வெங்கடேசன் ஒருத்தர் இருக்காரு, அதே மாதிரி வெங்கடேசன் போடுங்க, அவரு வாங்குற சின்ன மாதிரியே ஒரு சின்னத்தை வாங்குங்க. ஏன்னா சின்ன மாதிரி நீங்க சூஸ் பண்ணலாம். ஒரு இருநூறு முந்நூறு சின்னம் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்க, அதுல இருந்து நீங்க சூஸ் பண்ணலாம். அதுதான் மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமா இருந்தது. அதே மாதிரியான ஒரு மெத்தடை இங்க ராமநாதபுரத்தில் ஏற்படுத்துகிறார்கள். ஸோ ஓபிஎஸ் தன்னுடைய சுயேட்சை சின்னத்தை எந்த அளவுக்கு ரீச் பண்றாரோ அதை பொறுத்து தான் அவருக்கு வாக்குகள். குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாற்பதாயிரம் ஓட்டு அந்த ஓபிஎஸ்க்கு போகும். ஓ பன்னீர்செல்வம் இன்னொருத்தர் வர்றாரு இல்லையா, அவருக்கு ஏன்னா அவருக்கு எப்படி பணம் கொடுத்து தான் அவர் நிக்க வச்சிருப்பாங்க. ஸோ அவர் எங்கேயும் போய் ஓட்டெல்லாம் கேட்க மாட்டார். ஆனா ஓ பன்னீர்செல்வங்கிற பேர்ல, ஏன்னா நீங்க மக்கள் பார்த்துட்டே ஒரு ஓ பன்னீர் ஓ பன்னீர் டக்குன்னு போட்டு போடு டக்குன்னு ஒரு அழுத்த அழுத்திடுவாங்க. ஸோ இதுதான் வந்து பெரிய சிக்கலை உருவாக்குகிறது. ஸோ எடப்பாடி அவர்கள் எடப்பாடி அவர்கள் பண்ணாரா இல்லை அந்த மாவட்ட செயலாளர் பண்ணாரோ, ஓபிஎஸ்ங்கிற பேர்ல ஒரு வேட்பாளரை நிறுத்தி விட்டார்கள். இப்போ ஓபிஎஸ்க்கு ஒன்றும் இல்லைங்க, ஒரு சேவல் சின்னம்னு வச்சுக்கலாம், இவருக்கு ஒரு புறா சின்னம். சேவலும் புறாவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும், டக்கு டக்கு டக்குன்னு போட்டு வந்துருவாங்க. ஸோ அதுல ஓட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா நீங்க படிச்ச மக்களே நிறைய பேர் நம்ம வந்து ஓ பன்னீர்செல்வம் பார்த்தோம்னா டக்குன்னு அழுத்திடுவோம், சின்னத்தை கூட பார்க்க மாட்டோம். அந்த மாதிரியான தவறுகளை நிறைய பேர் செய்வாங்கிறது ஓ பன்னீர்செல்வம் ஓ அடுத்தடுத்து வரும். நீங்க வேற கீழே எங்கேயாவது இருந்தாலும் பரவாயில்ல, மேல கீழே இருக்கும் இல்லையா, எந்த ஓ பன்னீர்செல்வம் தெரியாம அதை ஒன்று அழுத்துவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை அரசியல் ஏற்படுத்துறது. ஸோ ஓபிஎஸ் தோல்வி எப்படியாவது தோல்வி அடைந்து விட வேண்டும்ங்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை பண்றது. ஸோ ஓபிஎஸ்க்கு எதிரான சதி திட்டங்கள் வந்து நிறைய தீட்டி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இன்னமும் எடப்பாடி அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கிறது, ஓபிஎஸ் வளர்ந்துட்டா ஜெயிச்சுட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு இருக்கிறதோங்கிற ஒரு சந்தேகம். ஏன்னா அவர் அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, ஒரு ஓ பன்னீர்செல்வம் ஒருத்தர் இருக்கார், அவர் நிக்க வைக்க போறோம், சரி நிக்க வைங்கப்பா, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஓபிஎஸ் எதிர்த்து ஓபிஎஸ்ன்னு ஒரு போட்டி வேட்பாளர் நிறுத்துவதன் மூலமாக அங்க மிகப்பெரிய ஒரு அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு பண்றாங்க. ஸோ ஓபிஎஸ் இப்போ வந்து ஒரு நாலரை லட்சம் ஓட்டு வாங்குறாரு வச்சுங்களேன், அதுல ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு பிரியுது, எதிர்கட்சிக்காரர் ஒரு நாலு லட்சம் ஓட்டு வாங்குறாருன்னா ஒரு ஐயாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டுல வெற்றி வாய்ப்பு வந்து மாறும் இல்லையா? அதுதான் அந்த சிக்கலை உருவாக்குறதுக்காக தான் இதை பண்றாங்க. ஸோ ஓபிஎஸ் எப்படி ஜெயித்து விடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு சதியாக இருக்கிறது. நிச்சயமா ஓபிஎஸ்க்கு எதிராக ஒரு ஓபிஎஸ் அப்படின்னா அவர் என்ன மாதிரி வேலை செய்ய போறார் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இந்த மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்தி அதன் மூலமாக வெற்றி பெறுவதை உறுதி செய்ய ஒரு மாதிரி அதிமுக செய்கிறது. பட் அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்குகள் சற்று குறைவாகத்தான் இருக்கும் ராமநாதபுரம் தொகுதியிலங்கிறாங்க. நான் கூட சொன்னேன் இல்லையா, நேற்றுக்கு ஒரு முக்குலத்தோர் கொடி ஏதோ பார்த்துருக்காரு, ஏதோ ஒரு பிரச்சாரத்துல அவரை கொஞ்சம் தூ தூர போக சொல்லு அப்படின்னு சொன்னாராம் எடப்பாடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அந்த போட்டோலாம் கூட வந்துச்சு ஒரு சில செய்தி சேனல்கள்ல. ஸோ அந்த மாதிரி சொன்னால் நிச்சயமா அது வந்து இன்னும் முக்குலத்தோர் இடையே அதிகமான ஒரு எதிர்வினை ஏற்படுத்துமே தவிர எடப்பாடிக்கு ஆதரவாக செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது தான். இந்த புரிதல் வந்து ஏன் எடப்பாடி அவர்களுக்கு இல்லை? அதை கண்டும் காணாமல் விடணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஓபிஎஸ் அவர்களுக்கு முக்குலத்தோரோட ஆதரவு அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதை எப்படியாவது தடுக்கணுங்கிற ஒரு மோட்டிவ்ல இதை பண்றாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஸோ நிச்சயமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ்க்கு இது பின்னடைவா இல்லையாங்கிறது வந்து தேர்தல் ரிசல்ட் தான் சொல்லணும். ஏன்னா அது வந்து ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்துறதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. வாக்குகள் பிரியும், ஒண்ணுல ஒரு முப்பதாயிரம் ஓட்டு பிரியட்டுங்க. அவர் மூணு மூணு லட்சம் ஓட்டு வாங்குறாரு, முப்பதாயிரம் ஓட்டு வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னா வெற்றி வாய்ப்பை தடுக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக தரப்பு. பட் பார்க்கலாம் வெற்றி வாய்ப்பு யாருக்கு கிடைக்க போகிறது என்று. ஸோ ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் சுயேட்சையாக நின்றாலும் நான் தன்மானத்தோட நிற்கிறேன், ஒரு இந்த ஒரு தொகுதியிலேயே நான் வந்து வெற்றி பெற்று காட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் எடுத்து அங்கு களமிறங்கி இருக்கிறார். கட்சியில இருக்க யாரை வேணா நிறுத்திட்டு அவர் பிரச்சாரம் பண்ணிருக்கலாம். ஆனா தானே நிற்கும் போது மக்கள் அதை சீரியஸா எடுத்துப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நிற்கிறாரு. இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்பாராத ஒரு விஷயம். ஏன்னா நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எடப்பாடிக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு அவரை ஆதரவாளர் ஒருத்தர் நிறுத்திட்டு இவர் பண்ணாருன்னா என்ன ஆகும், பாத்துக்கலாம் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு அடி அடிச்சு அமுச்சு விட்டுருவாங்க. ஆனால் ஓபிஎஸ்ஸே நிற்கிறார் அப்படிங்கிறச்சு அது வந்து மிகப்பெரிய ஒரு டென்ஷனை வந்து எடப்பாடிக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதனாலதான் ஓபிஎஸ் வெர்சஸ் ஓபிஎஸ்ன்னு இறங்கி அடிக்க பாக்குறாங்க. பட் அது அந்த மக்கள், அந்த கிராமத்து மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து படிச்சு பார்க்க மாட்டாங்க, சின்னத்தை பார்த்து தான் போடுவாங்க. ஒரு சிலர் வந்து ஓபிஎஸ் நீங்க படிச்சவங்க தான் ஓபிஎஸ் ஓபிஎஸ் பார்த்து போடுவாங்க. அதுலதான் படிச்சவங்க தான் தப்பு பண்ணுவாங்களே தவிர இவங்க பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் என்னன்னா ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய சுயேட்சை சின்னத்தை பெக்குலியரா இருக்கணும், அதே நேரத்துல எல்லாரையும் போய் ரீச் பண்ற மாதிரி இருக்கணும். இந்த இருபது நாட்களுக்குள்ள நீங்க ஆறு தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ள எல்லா மக்களுக்கும் உங்கள் சின்னம் எது என்று தெரிய வைக்க வேண்டும். அதுதான் அங்க முக்கியமான ஒரு விஷயம். அதை ஓபிஎஸ் செய்வாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ஓபிஎஸ்க்கான வெற்றியை தடுப்பதற்கு பல சதி திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, தில்லாலங்கடி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து முறியடிப்பாரா ஓபிஎஸ் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி. Thank you all.